Audio Jungle. Audio Jungle.
வணக்கம். Kaalaimurasu செய்திகள். தமிழகத்தில் தனியாக நடமாடவே பயமாக இருக்கிறது. அனைத்து மக்கள் அரசியல் கட்சி நிறுவன தலைவர் Rajeswari priya பேட்டி. கடலூர் பச்சையாங்குப்பத்தில் அனைத்து மக்கள் அரசியல் கட்சி கடலூர் மாவட்ட அலுவலக திறப்பு விழா மாவட்ட தலைவர் சுரேஷ்குமரன் தலைமையில் நடைபெற்றது. இதில் அக்கட்சியின் நிறுவன தலைவர் Rajeswari priya கலந்து கொண்டு கட்சி அலுவலகத்தை திறந்து வைத்தார். தொடர்ந்து வருகின்ற இரண்டாயிரத்து இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்ள நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகிறது என்றும், தமிழகம் முழுவதும் நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர் சேர்க்கை மாவட்ட வாரியாக அலுவலகங்கள் அமைக்கும் பணி தீவிரமாக நடைபெற்று வருகிறது என்றும் தெரிவித்தார். மேலும் அவர் பேசுகையில், கோவிலுக்கு செல்வதும் நமது கட்சியிலே இணைவதும் ஒன்றுதான் என பேசிய அவர், தமிழகத்தில் பெண்கள் பாதுகாப்பு தொடர்பாக தீர்வு கிடைக்க வேண்டுமெனில் குற்றவாளிகள் அனைவரும் தண்டிக்கப்பட வேண்டும். யாரும் தப்பிக்க முடியாது என்ற நிலை உருவாக வேண்டும் என்று தெரிவித்தார். மேலும் மக்கள் மீது பற்று உடைய அரசாக மாற வேண்டும், அரசின் செயல்பாடுகள் சரியாக இல்லை என்று குறிப்பிட்ட அவர், தமிழகத்தின் சட்டம் ஒழுங்கு போன்றவற்றை சுட்டிக்காட்டி தனியாக நடமாடவே பயமாக இருக்கிறது என்றும், வருகின்ற தேர்தலில் அவர்களின் முடிவை மக்களே கொடுப்பார்கள் என குறிப்பிட்டார். மேலும் இந்நிகழ்ச்சியில் மாநில செயலாளர் அ ரஹியா பானு, மாநில துணை பொதுச் செயலாளர் வி வெள்ளைச்சாமி, ஓய்வு பெற்ற காவல்துறை ஆய்வாளர் காமாட்சி, டாக்டர் மணிமாறன், மாநில பொதுச் செயலாளர் வீணா, துணைத் தலைவர் விஜய் ஆனந்த், மாவட்ட மகளிர் அணி தலைவர் ஜெயசித்ரா, பொருளாளர் தீனதயாளன், திருமதி சீதா, திருமதி நளினி மற்றும் கடலூர் மாவட்ட நிர்வாகிகள், பெண்கள் உட்பட நூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். மேலும் கட்சி நிர்வாகிகளுக்கும் உறுப்பினர்களுக்கும் கட்சி அடையாள அட்டை வழங்கினார்.
நிறுவன தலைவர் Rajeswari priya.
Okay ma'am, சொல்லுங்கள்.
அந்த வக்ஃபு வாரிய சட்ட மசோதா வந்து இன்னைக்கு நிறைவேற்றப்பட்டிருக்கு பாராளுமன்றத்தில். அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. எதிர்ப்பு தெரிவிக்கிறோம் அப்படிங்கிறது ஒரு புறம் இருந்தாலும் நிறைவேற்றப்பட்டுட்டு, நான் எப்போதுமே வந்து நம்ம இந்திய அரசியல் அமைப்பு முறைப்படி அவங்க தேர்தல் நடத்தி ஒரு சட்ட மசோதாவை நிறைவேற்றிட்டாங்க.
அதன் அடிப்படையில் அந்த சட்ட திருத்த மசோதாவில் எந்தெந்த சரத்துகள் இஸ்லாமியர்களுக்கு எதிராக இருக்கோ அந்த சரத்துகள் குறித்து விரிவாக விளக்கம் பெற்று அதற்கான தீர்வுகளை நோக்கி நகரணும்னு நான் நினைக்கிறேன். அதுதான் சரியானதாக இருக்கும். ஏன்னா அங்கே வாக்களிக்கப்பட்டு பெரும்பான்மையானவர்கள் வாக்களித்ததுனால தான் அந்த சட்ட திருத்த மசோதா கொண்டு வரப்பட்டிருக்கு. அதை அதில் எந்தெந்த சரத்துகள் வந்து இடையூறாக இருக்கோ அதை மட்டும் எடுத்து அதற்கு மேல்முறையீடு செய்து நீதிமன்றத்தை அணுகி அதற்கான தீர்வை நோக்கி பயணிக்கணும்னு நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக சிறப்பான முறையில் சட்டமன்ற தேர்தலுக்கான பணிகளை பண்ணிக்கிட்டு இருக்கோம். தமிழகம் முழுவதும் எல்லா மாவட்டத்திலையுமே அலுவலகம் திறப்பதற்கான ஏற்பாடுகள் நடந்துகிட்டு இருக்கு. உறுப்பினர் பொறுப்பாளர்கள் நிறைய நிர்வாகிகள் போட்டு போடப்பட்டுட்டு இருக்காங்க. உறுப்பினர் சேர்க்கையும் நடைபெற்றுட்டு இருக்கு. கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மக்களுக்கான ஒரு நல்ல கட்சியாக அனைத்து மக்கள் அரசியல் கட்சி நாங்கள் எடுத்துக்கிட்டு இருக்கோம். அப்படிங்கிறது இல்லைங்க, சிறப்பு நீதிமன்றங்கள் இருக்குது. ஒரு குற்றம் நடந்து முடிஞ்சு அதற்கான தீர்ப்பு வழங்குறதுக்கான கால அவகாசம் இருக்குது பாருங்க, அது எப்பவுமே அதிகமாக இருக்குது. இப்போ இன்னைக்கு வந்து ஒரு தீர்ப்பு தீர்ப்பே வழங்குறாங்க. சரி, தீர்ப்பு வழங்கிட்டாலும் அதில் எத்தனை குற்றவாளிகளுக்கு தண்டனை கிடைச்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா வெறும் ஐந்து சதவீதம் பேர் தான் குற்றம் செய்தவர்கள் தண்டிக்கப்படுறாங்க. மற்றவங்க நிரபராதின்னு சொல்லி தப்பிச்சு போயிடுறாங்க. அந்த நிலை வந்து தான் மீண்டும் மீண்டும் இந்த பாலியல் குற்றங்கள் அதிகமாவதற்கு காரணமாக இருந்துகிட்டு இருக்கு. இதற்கு அரசாங்கம் என்ன செய்யணும்னா, எங்கெங்கெல்லாம் அந்த பாலியல் குற்றம் சம்பந்தப்பட்ட குற்றவாளிகள் தப்பு நிரபராதின்னு அறிவிக்கிறாங்களோ அந்த இடத்துல அந்த குற்ற அவன் குற்றவாளி அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்சிருந்துச்சுன்னா மேல்முறையீடு செய்யணும். மேல்முறையீட்டிற்கு எடுத்து செல்லணும். கண்டிப்பாக ஒரு பாலியல் குற்றம் செய்தவன் இந்த தமிழ்நாட்டில் தப்பிக்கவே முடியாதுங்கிற ஒரு நிலையை கொண்டுட்டு வரணும். ஏன்னா அவங்க குற்றவாளிகளுக்கான தண்டனைகளை கடுமையாக்குறேன்னு சொல்லி சட்டமன்றத்துல புதிய சட்டங்களை எல்லாம் அமெண்ட்மெண்ட் பண்ணியிருக்காங்க, அது நமக்கே தெரியும். ஆனா அவன் தான் அங்க குற்றவாளியே கிடையாதுன்னு தப்பிச்சு போயிட்டானே. அப்ப அந்த இடத்தை சரி செய்து அதற்கான மேல்முறையீட்டை தமிழக பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் குறையும். பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் குறையன்றதுக்கு இதுதாங்க சிறந்த வழியா அமையும். இன்னைக்கு கடந்த ஆண்டு வந்து வெறும் ப ஒரு பத்து சதவீதம் குற்றவாளிகள் தான் தண்டிக்கப்பட்டிருக்காங்க. அதற்கு முன்னதாக ஐந்து சதவீதம் பேர் தான் குற்றவாளிகளாக தண்டிக்கப்பட்டிருக்காங்க. அப்ப பிரச்சனை என்னவோ அது குறித்து அரசாங்கம் சிந்திக்கல, மக்கள் மீது பற்று இல்லாம இருக்காங்க. பற்றுடைய அரசாக மாறணும். அதற்காகத்தான் இப்ப நாங்கெல்லாம் வந்திருக்கோம். மக்கள் எங்களை எல்லாம் ஏத்துக்கணும். ஏன்னா ஒரு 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 கொலை, சட்ட ஒழுங்கு சீர்கேடு, நடு நடு ரோட்ல ஒரு கொலை நடந்திருக்கு அப்படின்னா அது அவங்களோட சொந்த பிரச்சனை அப்படின்னு சொல்றது ஒரு அரசோட பதிலாக இருக்கக்கூடாது. அது சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் அப்புறம் எதுக்கு காவல் நிலையம் இருக்கு, அப்புறம் எதுக்கு கோர்ட் இருக்கு? நடு ரோட்ல வெட்டி போடுறதுக்காக கோர்ட் இருக்கு? நடு ரோட்ல வெட்டி போடுறதுக்காக அங்க போலீஸ்லாம் இருக்காங்க, இங்க காவல் நிலையங்கள் இருக்கு, சட்டம் இல்லையா? அப்ப அந்த இடத்துல கூட அரசுடைய பதில் வந்து சரியானதாக இல்லை. இதையெல்லாம் மாற்றி அமைக்கணும். அப்ப நடமாடுறதுக்கே பயமா இருக்கும்ல. அப்ப சொந்த பிரச்சனையாக இருந்தால் என்ன வேணாலும் பண்ணிடலாமா?
அது ஏற்புடையதா இருக்குமா? இது போன்ற பல விஷயங்கள் இருக்குங்க. மக்களுக்கு எடுத்து செல்ல வேண்டிய நிறைய இருக்கு. போதைப்பொருள் புழக்கமா இருந்தாலும் சரி, டாஸ்மாக் குறித்தாலும் சரி, மற்ற விஷயங்களா இருந்தாலும் சரி, எல்லோ எல்லாத்துலயுமே அரசாங்கம் சரியான முறையில செயல்படாததன் காரணமாகத்தான் மக்கள் பாதிக்கப்படுறாங்க. ஒரு பள்ளிக்கூடத்து பக்கத்துல, கோயில் பக்கத்துல, இது மாதிரி பல இடங்கள்ல டாஸ்மாக் பிரச்சனை நிறைய இடத்துல இருக்கு. இது குறித்தும் மக்கள் முறையிடுறாங்க, அதற்கும் தீர்வு கிடையாது. பேருந்து நிலையத்துல டாஸ்மாக் கடை வச்சிருக்காங்க. ஏன்னா பெண்களுக்கு தான் எல்லா இடையூறும் பெண்களுக்கு தான். ஒரு கல்லூரி மாணவி வந்து அந்த பஸ் ஏறுறதுக்கு ஒரு ஏழு மணிக்கு ஒரு ஸ்பெஷல் கிளாஸ் முடிச்சுட்டு வந்து நிற்க முடியுமா? அந்த இடத்துல ஒரு பயம் இருக்காது. அப்ப மக்களை நோக்கி சிந்திக்கக்கூடிய அரசு இல்லை. அந்த அரசை வந்து நம்ம இனிமேல் குறை சொல்லி புண்ணியம் இல்லை. நாலு வருஷம் முடிஞ்சிட்டு இப்ப மக்கள் தான் புரிஞ்சுக்கணும். வரக்கூடிய தேர்தலில் அவர்களுக்கான முடிவை மக்களே கொடுப்பாங்கன்னு நான் நம்புறேன். ஒரு அரசியல் ரீதியாக மும்மொழி கொள்கையை வந்து எப்பவுமே எடுத்துட்டு போய்கிட்டே அது ஒரு அரசியலாக்கப்பட்டுக்கிட்டே இருக்குங்க. இந்த மும்மொழி கொள்கை அப்படிங்கிறதே நான் ஏற்றுக்கலைங்க. அந்த இடத்துல கொள்கையே தேவையில்லை. ஒரு மொழி அப்படிங்கிற இடத்த வந்து கொள்கையாக மாற்றும் போது தான் பிரச்சனையாக அதை எடுத்து அரசியல் பண்றாங்க. நான் என்ன சொல்றேன்னா, அதாவது இந்தியாவில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அங்கீகரிக்கப்பட்ட மொழிகள்னு இருபத்தி ஏழு மொழிகள் இருக்குன்னு நினைக்கிறேன். அங்கீகரிக்கப்பட்ட மொழிகள். இப்போ இந்தி கூட தேசிய மொழி கிடையாது, தேசிய மொழி கிடையாது. அது ஒரு அரசாங்க அலுவல் மொழியாகத்தான் இருக்குது. அலுவல் மொழி தான் அது. அப்போ அலுவல் மொழிகளாக இருக்கக்கூடிய மற்ற எந்த மொழியை வேணாலும் யார் வேணாலும் சூஸ் பண்ணி படிச்சுக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பை மாணவர்களுக்கு உருவாக்குற இடம் தவறு கிடையாது. ஆனால் தாய்மொழியை நீங்க கண்டிப்பான மொழியாகவும் அதுல ஐம்பது மதிப்பெண் எடுக்கணும் அப்படிங்கிறத ஒரு கட்டாயமாகவும் மாற்றணும். அந்த இடத்தை நான் வலியுறுத்துறேன். ஏன்னா இன்றைக்கு பொது தேர்வுல மாணவ மாணவிகள் பத்தாம் வகுப்பு பன்னிரெண்டாம் வகுப்புல தமிழ்ல தோல்வி விடுறாங்க. ஐம்பதாயிரம் பேர் தமிழ்ல ஃபெயிலா போயிட்டாங்கிறத பாக்குறோம், தோல்வி விட்டுருக்காங்க. மாணவர்கள் ஆப்சண்ட் ஆகுறாங்க, மொழி பாடத்தை எழுதுறதே இல்லை. அப்ப இந்த நிலையை மாற்றுவதற்கு அரசு என்ன செய்யுது? இன்னைக்கு மொழி குறித்து பேசுறாங்கல்ல, இவர்கள் இதற்கான முயற்சியாக என்ன செஞ்சிருக்காங்க? இவர்கள் காலகட்டத்துல தான் ஆங்கில வழி கல்வியே அதிகமானது. ஆங்கில வழி கல்வி அதிகமாக இவர்கள் தான். இன்றைக்கு நாங்க இந்தி படிக்க கூடாதுன்னு சொல்றவங்க அவர்களே பள்ளிக்கூடம் நடத்துறாங்க, அந்த இடத்துல இந்தியை சொல்லி தந்துட்டு இருக்காங்க. அதெல்லாம் சரியென பார்க்கப்படுது. நான் என்ன சொல்றேன், வேண்டாம், இந்தி வந்து ஒரு வர்க்கம் வேற பள்ளிகள்ல இருக்கு, அவங்க விருப்பப்பட்டா படிச்சுக்கலாம் அப்படிங்கிறதையுமே விடுத்துட்டு எங்கேயுமே இந்தி வேணாம் தமிழ் தான் வேணும்னு சொல்றதுக்கு ஆட்சியாளர்களுக்கு தைரியம் இருந்தா அதை செய்ய சொல்லுங்க. யாருக்குமே வேண்டாம், தமிழ் மட்டும் படிக்கட்டும். அப்ப இங்க வந்து பணம்காரவங்க என்ன வேணாலும் பண்ணலாங்கிற ஒரு நிலை இருக்குல்ல, அது மாணவர்களுக்கு உகந்ததா இல்லைல்ல. அதனால அதை நான் விரும்புறேன். தமிழ் மொழியை நாம வந்து வளர்ப்பதற்கான வழிகளை பார்த்துட்டோம்னா வேற எந்த மொழி கத்துக்கிட்டாலும் எந்த பயமும் பயப்பட தேவையில்லைங்க. நாம ஏன் இப்ப பயப்படுறோம்? தமிழ் மொழி வந்து குறைவாயிடுங்கிறத பயப்படுறோம். தமிழை கட்டாயமாக்குங்க. தாய் தமிழை கட்டாயமாக்கி அதில் ஐம்பது மதிப்பெண் எடுக்கணும் அல்லது அறுபது மதிப்பெண் எடுக்கணும், அப்பதான் நீங்க மேல் படிப்புக்கே போக முடியும், அப்பதான் நீங்க கல்லூரி படிப்பே படிக்க முடியுங்கிற ஒரு நிலையை உருவாக்குங்க. எப்படி தமிழ் அழியும்?
பனி பன்னிரெண்டாம் வகுப்பு வரை நீங்க படிச்ச அந்த நிலையெல்லாம் கொண்டுட்டு வருவதற்கெல்லாம் முயற்சி எடுக்காம இதை வைத்து அரசியல் பண்ணிக்கிட்டே இருக்கலாம், அரசியல் பண்ணிக்கிட்டே இருக்கலாங்கிறது எனக்கு விருப்பம் இல்லை. மும்மொழி அப்படிங்கிறத கொள்கையா பார்க்காம மொழி அறிவா மொழியை அறிவாக பார்த்து அறிவை வளர்த்து கொள்வதற்கு வாய்ப்புகளை உருவாக்குறதுல தப்பு இல்லை. ஆனா நான் தயவு செய்து கேட்டுக்கிறேன், தமிழ் மொழியை வளர்ப்பதற்கு அதை அழியாமல் பார்த்து கொள்வதற்கு வழி செய்யுங்க. இன்னைக்கு எத்தனை தலைவர்கள் வீட்டு பிள்ளைகள் தெளிவாக தமிழ் பேசுவாங்க, தெளிவாக தமிழை எழுதுவாங்க.
சரிங்க.
இன்னைக்கு தெளிவா இருக்காங்களா மாணவ மாணவிகள்? சொல்ல முடியுமா? இது போன்ற கேள்விகளுக்கு பதில் சொல்லி இன்னைக்கு வர சொல்லுங்க. எல்லா அமைச்சர் வீட்டு பேரன் பேத்தி மகன் மகள்கள் எல்லாம் வர சொல்லுங்க, நிக்க வைப்போம். அவர்களால ஒரு பக்கம் தமிழ்ல எழுதி பிழை இல்லாம எழுதிட்டாங்கன்னா அவங்க எது குறித்து தமிழ் குறித்து பேசுவதற்கு உங்களுக்கு தகுதி இருக்குன்னு சொல்லலாம். அதற்கே இங்க வழி இல்லாம போயிட்டு நீங்க இதை விட்டுட்டு தமிழை நோக்கி பயணிப்போம், தமிழை வளர்ப்போம், தமிழுக்காக உயிரை கொடுக்க கூட நாங்கெல்லாம் தயாரா இருக்கோம். அவ்வளவுதான். நான் கூட்டணி தான், அது கூட்டணி இன்னும் ஒரு ஆறு மாதத்துல உறுதிப்படுத்திட்டு நாங்க தெரிவிப்போம்.
அரச மரம் இரட்டை இலையோடு போகுமா? அரச இலை.
அதான் ஒரு ஆறு மாத காலம் கழித்து பிரஸ்ஸை நிச்சயமா கூப்பிட்டு நாங்கள் எங்கள் எங்களோட கூட்டணி குறித்து விளக்கம் கொடுப்போம்.
சரிங்க.
ஆ.